பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
உணவும் தொழிலும் தொடர் நிகழ்ச்சி.
ம், யாரு கூப்பிடலாம்? இதோ முத்தழகு வராள. முத்தழகு, இங்க கொஞ்சம் வாயேன்.
என்ன பட்டக்கா, சொல்லுங்க.
அட, அங்கனையே நின்னு கேப்பியா? இப்படி கிட்ட வா.
அக்கா, எனக்கு வேலைங்க கிடக்கு. முத்தண்ணன் கடைக்கு நேரத்தோட போகணும். இல்லனா கடைய சாத்திப்புட்டு கிளம்பிடுவாரு.
அட, அதெல்லாம் போய்க்கலாம், கொஞ்சம் இப்படி வா. இந்த பைய நம்ம ஆறுமுக அண்ணன் கடையில கொஞ்சம் கொடுத்துறேன்.
என்னக்கா, என்ன பை இது? இதுல என்ன இருக்கு?
அதுல இருபது ஊறுகாய் பாட்டில் வச்சிருக்கேன். அவர்கிட்ட நான் ஏற்கனவே பேசிட்டேன். நீ கொடுத்தா மட்டும் போதும்.
ஓஹோ, இப்போ ஊறுகாய் வியாபாரமா? இது எப்போலேருந்து? சொல்லவே இல்லை.
கொஞ்ச நாளாதான் முத்தழகு, உங்க மாமாவோட நண்பர்கள் ரெண்டு பேரு வீட்டுக்கு சாப்பிட வந்தாங்க. நான் செஞ்ச ஊறுகாய கொஞ்சம் சாப்பிட வச்சேன். ரொம்ப பிரமாதமா இருக்குன்னு எங்களுக்கும் இந்த ஊறுகாய போட்டு கொடுன்னு கேட்டாங்க. சரின்னு போட்டு கொடுத்தேன். அப்புறம் அவங்களோட சொந்தக்காரவங்கெல்லாம் எனக்கு உனக்குன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓஹோ, புரியுது புரியுது. அதனால ஊறுகாய் போடுறத தொழிலாவே மாத்திட்டீங்க, அப்படித்தானே?
அட ஆமா முத்தழகு. சரி சரி, இத கொஞ்சம் எடுத்துட்டு போய் அவர்கிட்ட கொடுத்துரு. உள்ள எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலைலாம் இருக்கு.
என்ன, ஊறுகாய் போட தானே போறீங்க?
இல்ல முத்தழகு, இப்போ ரேடியோல முக்கியமான ஒரு தகவல், அதுவும் எனக்கு தேவையான முக்கியமான தகவல் ஒண்ணு ஒலிபரப்பாக போகுது. அதை கேட்க தான் அவசர அவசரமா உள்ள போறேன்.
அப்படி என்ன முக்கியமான தகவலு?
அதாவது முத்தழகு, எனக்கு தெரிஞ்ச வீட்டு முறையில பதப்படுத்தி ஊறுகாய் போட்டு விற்கிறேன். ஆனா இப்ப இருக்கிற கால சூழ்நிலைக்கேற்ப அதை நவீன முறையா மாத்தணும்ல, அதான் முத்தழகு.
அது சரி, இப்போ அதுக்காக ரேடியோல யார் என்ன தகவல்களை சொல்ல போறாங்க?
உணவு பதப்படுத்தலில் நவீன முறைகள் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்பக் கல்லூரி பேராசிரியர் டாக்டர் ஆ கார்த்தியாயினி அவங்க தான் தகவல்களை சொல்ல போறாங்க.
அக்கா அக்கா, நானும் இந்த தகவல்களை கேட்டுட்டு போறேனே.
சரி சரி, என்ன இப்போ கேளு.
உலக அளவில் உற்பத்தியாகும் உணவில் மூன்றில் ஒரு பங்கு வீணாகுகிறது என்று புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. அதனால் உணவு உற்பத்தியை எந்த அளவிற்கு முக்கியமோ அந்த அளவிற்கு உணவுப் பொருட்களை கெட்டுப்போகாமல் பாதுகாப்பது மற்றும் அதனின் இருப்பு காலத்தை அதிகரித்து சேமிப்பது மிகவும் முக்கியமாகும். உணவை பாதுகாப்பது என்பது தொன்று தொற்றே கடைபிடிக்கும் பழக்கமாக இருந்து வருகிறது. உதாரணத்திற்கு உலர்த்துதல், அதாவது ட்ரையிங் எனப்படும் முறை, உப்பிடுதல் சால்ட்டிங் எனப்படும் முறை, நொதித்தல் அதாவது ஃபெர்மெண்டேஷன் எனப்படும் முறைகளை வீடுகளிலே கையாண்டு வந்தோம். தற்பொழுது வளர்ந்து வரும் தொழில்நுட்பம் காரணமாக நவீன முறைகளை பயன்படுத்தி உணவுப் பொருட்களின் சுவை, நிறம், தரம் மற்றும் இருப்பு காலத்தை நீடிக்க முடிகிறது. அத்தகைய நவீன முறைகளை பற்றி இப்பொழுது பார்க்கவிருக்கிறோம். முதலாவதாக அதிக வெப்பம் மூலம் உணவு பதப்படுத்துதல், பாஸ்டரைசேஷன் மற்றும் ஸ்டெரிலைசேஷன் எனப்படும் இரு வகையான முக்கியமான முறைகள் உணவை அதிக வெப்பம் மூலம் பதப்படுத்த உதவுகிறது. உணவின் வெப்பநிலை ஒரு குறிப்பிட்ட அளவு குறிப்பிட்ட நேரத்திற்கு வைக்கும் பொழுது அதன் இருப்பு காலம் நீடிக்கப்படுகிறது. உதாரணமாக பால், பழச்சாறுகள் போன்றவை இம்முறையில் பயன்படுத்தி பதப்படுத்தப்படுகின்றன. பாஸ்டரைசேஷன் எனப்படும் முறையினால் அறுபத்தைந்திலிருந்து தொண்ணூறு டிகிரி செல்சியஸ் வரை உணவுப் பொருட்களை முப்பது நொடிகளிலிருந்து முப்பது நிமிடம் வரை வைக்கும் பொழுது உணவுப் பொருட்களின் நீட்டிப்பு காலம் அதிகப்படுத்தப்படுகிறது. இவ்வாறு பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களை கோல்டு ஸ்டோரேஜ், அதாவது குளிர்சாதன பெட்டியில் வைத்து நாம் சேமிக்க வேண்டும். ஆனால் ஸ்டெரிலைசேஷன் எனப்படும் முறையால் பதப்படுத்தப்படும் உணவுகளை நாம் நூறு டிகிரி செல்சியஸிற்கு மேல் பதப்படுத்தும் போது அதன் இருப்பு காலத்தை நாம் ரூம் டெம்பரேச்சரில் சுமார் ஆறு மாத காலம் வரை நீட்டிக்க இயலும். அடுத்த முறையானது குறைந்த வெப்பநிலை மூலம் உணவு பாதுகாக்கப்படுதல். அதாவது இம்முறையில் சில்லிங் மற்றும் ஃப்ரீசிங் எனப்படும் மெத்தடில் நாம் உணவை பாதுகாக்கின்றோம். சில்லிங் எனப்படும் முறையில் பூஜ்ஜியத்திலிருந்து பதினைந்து டிகிரி செல்சியஸ் வரை உணவுப் பொருட்களை ஒன்னிலிருந்து இரண்டு வாரம் வரை நாம் சேமிக்கலாம். ஃப்ரீசிங் எனப்படும் முறையில், அதாவது உறை நிலையில் உள்ள உணவுகளை மைனஸ் எயிட்டீன் டிகிரி செல்சியஸில் ஆறு மாதம் காலம் வரை நாம் சேமிக்கலாம். பிறகு ஃப்ரீஸ் ட்ரையிங் எனப்படும் முறையில் உணவை உறைய வைத்து பின்னர் உலர்த்துதல் என்பது உணவில் இருக்கும் நீர் உறைந்த பிறகு நேரடியாக வாயுவாக மாறும். அதாவது சப்ளிமேஷன் எனப்படும் ப்ராசஸ் நடக்கிறதுனால இக்கணம் செய்யும் பொழுது உணவின் ஊட்டச்சத்து மற்றும் நிறம் பாதுகாக்கப்படுகிறது. பின்னர் ஹை ப்ரெஷர் ப்ராசஸிங் எனப்படும் நீர் அழுத்தம் மூலம் சுமார் நானூறிலிருந்து ஆயிரம் மெகா பாஸ்கல் வரை நீர் அழுத்தம் செலுத்தி உணவின் தரம், சுவை, ஊட்டச்சத்து ஆகியவை பாதுகாக்கப்படுவதோடு இருப்பு காலத்தையும் நீட்டிக்கலாம். இம்முறையில் பயன்படுத்திய உணவுப் பொருட்களை குளிர்சாதன பெட்டியில் பாதுகாப்பது அவசியம். பின்னர் பல்ஸ்ட் எலக்ட்ரிக் ஃபீல்டு எனப்படும் தொழில்நுட்பம் மூலம் உணவுப் பொருட்களில் உள்ள நுண்ணுயிரிகளை கொன்று அவற்றின் ஆயுள் காலத்தை நீடிக்கலாம். இத்தகைய முறையில் பதப்படுத்தப்படும் உணவின் சுவை, நிறம் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் பாதுகாக்கப்படுகிறது. பின்னர் கதிர்வீச்சு உபயோகித்து, அதாவது அல்ட்ரா வயலட் ரேஸ் எனப்படும் புற ஊதா கதிர்வீச்சு மூலம் உணவின் உள்ள நுண்ணுயிரிகளை கொல்வதன் மூலம் அதன் இருப்பு காலத்தை நீட்டிக்கும் ஒரு வெப்பமற்ற முறையாகும். பாக்டீரியா, வைரஸ் மற்றும் பூஞ்சைகளின் டிஎன்ஏயை சேதப்படுத்தி இனப்பெருக்கம் செய்வதை தடுத்து அதே சமயம் ஊட்டச்சத்தும் மற்றும் சுவையை பாதுகாக்கப்படுகிறது. இரேடியேஷன், அதாவது உணவு கதிர்வீச்சு எனப்படும் செயல்முறையால் கட்டுப்படுத்தப்பட்ட அயனியாக்கும் கதிர்வீச்சு, அதாவது அயனைசிங் ரேடியேஷன் எனப்படும் கதிர்வீச்சை பயன்படுத்தி பாக்டீரியா, பூச்சிகள் மற்றும் நுண்ணுயிர்களை கொன்று உணவு பாதுகாப்பை நாம் மேம்படுத்தப்படுகிறோம். உருளைக்கிழங்கு முளைப்பதை தடுத்து மசாலா பொருட்களை கெட்டுப்போவதை கட்டுப்படுத்தி பழங்கள் மற்றும் தானியங்களின் கிருமி நீக்கம் செய்வது போன்றவை இம்முறையின் பொதுவான செயல்பாடாகும். பின்னர் மாடிஃபைடு அட்மாஸ்பியரிக் பேக்கேஜிங், அதாவது மாறுபட்ட வாயு சூழல், உணவை சுற்றியுள்ள காற்றை, அதாவது oxygen, nitrogen, carbon dioxide போன்ற வாயுக்களில் குறிப்பிட்ட கலவையை பயன்படுத்தி உணவின் ஆயுளை நீட்டிக்கலாம். இம்முறையில் உணவுப் பொருளின் சுவாசத்தை கட்டுப்படுத்துவதால் சீராக சுவாசித்து அதன் இருப்பு காலத்தை நீட்டிக்க முடியும். இம்முறையில் நாம் குளிர்சாதன பெட்டியில் வைத்து செயல்படுத்தினால் பின்னர் அதன் இருப்பு காலத்தை நம்மளால் நீட்டிக்க முடியும். எனவே நமது நவீன தொழில்நுட்பங்கள் உணவின் இருப்பு காலத்தை நீடித்து அதன் தரம் மற்றும் சுவையை பாதுகாத்து பல்வேறு நாடுகளுக்கு இவற்றை ஏற்றுமதி செய்ய உதவுகிறது.
என்ன முத்தழகு, உணவு பதப்படுத்தலில் நவீன முறைகள் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி பேராசிரியர் டாக்டர் ஆ கார்த்தியாயினி அவங்க சொன்ன தகவல்களை கேட்டியா?
அக்கா, அருமையா இருந்துச்சு விவரங்க.
உணவுப் பொருட்கள் உற்பத்தி செய்யறது எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு முக்கியம் உணவுப் பொருள் கெடாம பாதுகாக்கிறது.
ஆமாக்கா, நெசந்தா. நவீன முறைகள்ல எப்படி உணவை பதப்படுத்தலான்னு புரிய வச்சுட்டாங்க.
உணவோட தரத்தையும் சுவையையும் பாதுகாத்து நீண்ட நாட்களுக்கு கெட்டு போகாம வச்சிருந்து வெளிநாடுகளுக்கும் நம்ம தயாரிக்கிற உணவுப் பொருட்களை ஏற்றுமதி செய்யலாம்னு சொன்னாங்களே, அதையும் கேட்டியா?
கேட்டேன்க்கா, நல்லாவே கேட்டேன். அப்போ இனி நீங்க ஆறுமுக அண்ணன் கடைக்கு மட்டும் இல்லாம அடுத்ததா உங்க ஊறுகாவ அமெரிக்காவுக்கும் அனுப்ப போறீங்கன்னு சொல்லுங்க.
அட முத்தழகு, என்ன எதுகை மோனெல்லாம் ரொம்ப பலமா வருது.
<laughs>
சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. கோதுமை மனதில் வை, கோதுமை மனதில் வை. சேமியா நூடில்ஸ் ரவை மைதா, நீ கிளையா தேடி உண்ண சுவைதான். சேமியா நூடில்ஸ் ரவை மைதா, நீ கிளையா தேடி உண்ண சுவைதான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர் சத்து நிறைய இதில் தான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர் சத்து நிறைய இதில் தான். பி உயிர் சத்து நிறைய இதில் தான். ஆ சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பாலூட்டும் தாய்மாரும் கர்ப்பிணிகளும் இதய நோய்வாட்டும் பெரியோர் உடல் பெருத்தவர்களும். பாலூட்டும் தாய்மாரும் கர்ப்பிணிகளும் இதய நோய்வாட்டும் பெரியோர் உடல் பெருத்தவர்களும் நீரிழிவு நோய் பிடித்து வாடுவோர்களும் எந்த நாளும் இந்த கோதுமையில் நாடுவார் நலம். நீரிழிவு நோய் பிடித்து வாடுவோர்களும் எந்த நாளும் இந்த கோதுமையில் நாடுவார் நலம். ஆ சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. நார்ச்சத்து நிறைஞ்சது கோதுமை, மலச்சிக்கலை போக்குவது கோதுமை. நார்ச்சத்து நிறைஞ்சது கோதுமை, மலச்சிக்கலை போக்குவது கோதுமை.
கலோரி கொடுப்பது கோதுமை, நாம் மலிவாக வாங்குவது கோதுமை. கலோரி கொடுப்பது கோதுமை, நாம் மலிவாக வாங்குவது கோதுமை. ஆ, சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. கோதுமை மனதில் வை, கோதுமை மனதில் வை.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
விவசாயிகளுக்கு ஏற்றம் தரும் வேளாண் காடுகள். உலக அளவில் இந்தியா மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடாகவும் மிக வேகமாக வளர்ந்து வரும் நாடாகவும் உள்ளது. இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பில் இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு இரண்டு சதவிகிதம் வனப்பரப்பினை கொண்டுள்ளது. தற்பொழுது இந்தியாவின் மொத்த மர தேவைகளில் தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேலாக இறக்குமதி செய்து நாட்டின் மர தேவையை அரசு பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறது. இதனால் நாற்பத்தி ஐந்து லட்சம் மில்லியன் டாலர் அளவிற்கு ஒவ்வொரு ஆண்டும் மரம் சார்ந்த தேவைகளுக்கு நம் நாடு செலவு செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் வேளாண் காடுகள் பெருமளவு முக்கியத்துவம் பெறுகிறது. மேலும் விவசாய நிலங்களில் வளர்க்கப்படும் வேளாண் காடுகள் அதிக லாபம் தரும் பண்ணை தொழிலாக மாறி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக மாறிவரும் கால சூழ்நிலையில் மரங்களையும் வேளாண் பயிர்களையும் கூட்டாக வளர்க்கும் வேளாண் காடுகள் திட்டம் விவசாயிகளுக்கு அதிக வருமானத்தை ஈட்டித் தரும் வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதாக அமைகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் ஐம்பத்தி மூன்று சதவீதத்திற்கும் மேலாக நகரமயமானதால் விவசாயிகளும் நில உரிமையாளர்களும் மாற்று ஏற்பாடாக வேளாண் நிலங்களில் மரம் வளர்ப்பதற்கு பெருமளவு ஆர்வம் காட்டி வருகின்றனர். எதிர்வரும் காலங்களில் பொருளாதார ரீதியில் நாட்டின் மர தேவைகளை பூர்த்தி செய்ய வேளாண் காடுகள் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் எண்ணற்ற கிராம மக்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே விவசாயிகளுக்கு வேளாண் காடுகள் என்பது ஒரு ஏற்றம் தரும் விவசாய முறை என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொழிற்சாலை சார்ந்த வேளாண் காடுகளை பற்றி தெரிந்து கொள்வோம். தமிழகத்தில் தடிமரம், காகிதம், தீக்குச்சி, ஒட்டுப்பலகை, எரிசக்தி போன்ற பல்வேறு மரம் சார்ந்த தொழிற்சாலைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த தொழிற்சாலைகளுக்கு தேவையான மரங்களின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. தற்பொழுது தமிழகத்தில் உள்ள முக்கியமான தொழிற்சாலைகளுக்கு தேவையான மரத்தேவையின் அளவு ஒரு ஆண்டிற்கு சுமார் எழுபத்தி நான்கு லட்சம் டன் என கண்டறியப்பட்டுள்ளது.
இந்த மரத்தேவையில் பத்து சதவிகித மரங்கள் வனத்தோட்ட கழகத்திலிருந்து பெறப்படுகிறது. மீதமுள்ள தொண்ணூறு சதவிகித மரங்கள் வனத்திற்கு வெளியே வேளாண் காடுகள் அல்லது பண்ணை காடுகள் மூலமாக உற்பத்தி செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. குறுகிய காலங்களில் அதிக விளைச்சல் தரக்கூடிய மர வகைகளை பல்வேறு தொழிற்சாலைகளின் பயன்பாட்டிற்காக கண்டறிந்து அதை விவசாயிகளின் பங்களிப்புடன் தொழிற்சாலை சார்ந்த வேளாண் காடுகள் உருவாக்கப்பட்டு வருகிறது. மரம் சார்ந்த ஒப்பந்த முறை சாகுபடி. இந்த ஒப்பந்த முறை சாகுபடி வேளாண் துறையிலும் தோட்டக்கலை துறையிலும் அறிமுகப்படுத்தப்பட்டு மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் தொழிற்சாலை சார்ந்த மரங்களில் ஒப்பந்த முறை சாகுபடி என்பது அறிமுக அளவிலேயே இருந்து வந்தது. அதற்கு முக்கிய காரணம் தரமான மற்றும் அதிக விளைச்சல் தரும் ரகங்கள் இல்லாததும் சந்தை விலை பற்றிய ஐயங்களுமே ஆகும். வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் காகிதம், ஒட்டுப்பலகை மற்றும் தீக்குச்சி மரங்களில் உயர் விளைச்சல் ரகங்களை கண்டறிந்து அவற்றை குளோனல் முறையில் உற்பத்தி செய்து வனத்தோட்டங்களை உருவாக்கி அவற்றை தொழிற்சாலைகளுடன் இணைத்துள்ளது. இதன் பலனாக விவசாயிகளால் அதிக அளவில் ஒப்பந்த முறை சாகுபடியால் ஈர்க்கப்பட்டு தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் சுமார் எழுபத்தி ஐந்தாயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்பில் கடந்த பத்து ஆண்டுகளாக இம்முறை சாகுபடி செயல்பட்டு வருகிறது. துல்லிய மர சாகுபடி தொழில்நுட்பத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். மரங்களின் அறுவடை காலத்தை குறைத்து விளைச்சலை அதிகரித்து மரத்தின் பயன்பாட்டு தரத்தை சற்றும் குறைக்காமல் விவசாயிகளுக்கு லாபம் தரும் வகையில் உருவாக்கப்பட்ட தொழில்நுட்பம்தான் துல்லிய மர சாகுபடி தொழில்நுட்பமாகும். மகாகனி, வேங்கை போன்ற உயர் மதிப்பு மரங்களுக்கு தரமான நாற்றுகளை தேர்வு செய்தல், இடைவெளி, நடவுக்கு முந்திய மற்றும் பிந்திய தொழில்நுட்பங்கள், உரம் மற்றும் நீர் மேலாண்மை போன்றவற்றில் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு சிறந்த தொழில்நுட்பங்கள் விவசாயிகளுக்கு அளிக்கப்படுகிறது. துல்லிய மர சாகுபடி தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் விவசாயிகளுக்கு குறுகிய அறுவடை காலத்தில் அதிக விளைச்சல் கிடைக்கிறது. இதனால் விவசாயிகள் இத்தொழில்நுட்பத்தை பெருமளவு பயன்படுத்துகின்றனர். வேளாண் காடுகள் தொழில்நுட்பங்கள். வேளாண் காடுகள் மரப்பயிர்களுடன் வேளாண் பயிர்களை ஒருங்கிணைத்து ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பில் அதிக லாபத்தை ஈட்டித் தருகிறது. வேளாண் மண்டலங்களுக்கு ஏற்ற வேளாண் காடுகள், மரங்களுடன் உயர் மதிப்பு தரும் தோட்டக்கலை பயிர்கள் மற்றும் பழ மரங்களுடன் மர வகைகள் போன்ற புதிய வேளாண் காடுகள் தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இவ்வகை புதிய வேளாண் காடுகள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் நெடுங்கால மரப்பயிர் என்ற நிலை மாறி குறுகிய காலத்தில் நீடித்த நிலையான வருமானத்தை விவசாயிகள் பெறும் வகையில் தொழில்நுட்பங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன.
இவ்வாறான புதிய உத்திகளை பயன்படுத்துவதால் இன்றைய காலகட்டத்தில் வேளாண் காடுகள் லாபம் தரும் தொழிலாக மாறி வருகிறது. இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் உலக அளவில் உயர் மதிப்பு கொண்ட சந்தனம் மற்றும் செம்மரம் இயற்கையாக வளரும் தன்மையுடையவை. இவை தமிழக விவசாயிகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். சந்தனம் மற்றும் செம்மரம் வளர்ப்பதற்கான உயரிய தொழில்நுட்பம் வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் மூலம் உருவாக்கப்பட்டு விவசாயிகள் மத்தியில் பெருமளவு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இவ்வகையான உயர் மதிப்பு கொண்ட மரப்பயிர்கள் ஏற்றம் தரும் பணப்பயிர்கள் ஆகும். மேட்டுப்பாளையத்தில் உள்ள வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் ஒரு புதுமையான பல்பயன் வேளாண் காடுகள் மாதிரியை வடிவமைத்துள்ளது. இம்மாதிரியானது மாநிலத்தின் சிறு மற்றும் குறு விவசாயிகளின் விளைநிலங்களுக்கு ஏற்றதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதன் மூலம் வேளாண் பயிர்கள் மட்டுமல்லாது தோட்டக்கலை பயிர்கள், மரப்பயிர்கள், தீவன புல் வகைகள் மற்றும் கால்நடைகள் ஆகியவற்றை ஒருங்கிணைப்பதன் மூலம் விவசாயிகளின் வேலைவாய்ப்பு மற்றும் வருமானத்தை பெருக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. பல்பயன் வேளாண் காடுகளை நிறுவுவதன் மூலம் மூன்று முதல் ஆறு மாதங்களில் வேளாண் பயிர்களிலிருந்து வருமானம் கிடைக்க பெறலாம். ஒரு வருட முடிவில் நிலையான மாத வருமானத்தை ஈட்டலாம். மரம் மற்றும் மரமல்லா பொருட்களின் மதிப்புக்கூட்டு தொழில்நுட்பங்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். மரம் வளர்ப்பில் மரம் மட்டுமன்றி மரத்தின் அனைத்து பகுதிகளும் மதிப்பு கூட்டப்பட்டு சந்தைப்படுத்தப்படுகிறது. நவீன தொழில்நுட்பத்தின் மூலம் மரக்கிளை மற்றும் சிறு கொம்புகளை பயன்படுத்தி எரிக்கட்டி போன்ற மதிப்புக்கூட்டு பொருள்கள் தயாரிக்கப்பட்டு விறகிற்கு பதிலாக மாற்று எரிபொருளாக பயன்படுத்தப்படுகிறது. இது மட்டுமன்றி மரங்களில் இருந்து பெறப்படும் மரமல்லாத பொருட்கள், அதாவது நார், பஞ்சு, டேனின், ரெசின், பிசின் ஆகியவை சுத்திகரிக்கப்பட்டு அதன்பின் மதிப்பு கூட்டப்பட்டு உணவு, மருந்து மற்றும் அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பதற்கான உயரிய மூலப்பொருட்களாக மாற்றப்படுகிறது. இதனால் மரங்களிலிருந்து பெறப்படும் வருமானம் பன்மடங்கு அதிகரிக்கிறது. விவசாயிகள் இது போன்ற புதிய உத்திகளை பயன்படுத்தி அதிக லாபம் பெறலாம். அடுத்ததாக மரம் சார்ந்த தொழில்நுட்ப மையம். இன்று மரம் வளர்ப்பு ஒரு தொழிலாக மாறி வருகிறது. இதனை மென்மேலும் அதிகரிக்கவும் மரம் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்கவும் அதன் மூலம் புது புது தொழில் முனைவோரை உருவாக்கவும் மரம் சார்ந்த தொழில் மேம்பாட்டு மையம் வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. இம்மையம் தன்னுடைய முக்கிய பணிகளாக தொழில் முனைவோருக்கு மரம் சார்ந்த தொழில்களை அறிமுகப்படுத்துவதோடு அவர்களுக்கு வங்கிகளிலும் இதர அரசு நிறுவனங்களிலும் உள்ள சலுகைகள் பற்றியும் எடுத்துரைக்கின்றது. எனவே இத்தொழில் மையத்தை பயன்படுத்தி விவசாயிகள் பயன்பெறலாம். கார்பன் பண பரிவர்த்தனை பற்றி தெரிந்து கொள்வோம். மாறிவரும் பருவநிலை மாற்றத்திற்கு ஏற்ப பசுமை சார்ந்த எரிசக்தியை பயன்படுத்த உலக நாடு கூட்டமைப்புகள் வலியுறுத்துகின்றன.
இதனால் அதிகம் மாசுபடுத்தும் மற்றும் கரியமில வாயுவை உமிழும் தொழிற்சாலைகள் மற்றும் ஏனைய நிறுவனங்கள் வெளியிடும் கார்பன் அளவை நிலைநிறுத்த மரம் வளர்க்கும் விவசாயிகளுக்கு கார்பன் பண பரிவர்த்தனை மூலம் பணம் வழங்கி மரம் வளர்ப்பு ஊக்கப்படுத்தப்படுகிறது. இதனால் மரம் வளர்ந்து அறுவடை செய்யும் பயனோடு மரம் வளர்ப்பதற்கே பணம் வழங்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. வேளாண் நிலங்களில் மரம் வளர்ப்பது என்பது ஏற்றம் தரும் தொழிலாக உருவாகியுள்ளது. இந்திய அளவில் வேளாண் காடுகளின் பயன்பாடு மிகவும் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக மக்கள் தொகை பெருக்கம், தொழில் நிறுவனங்களின் மேம்பாடு, கிராமங்களின் வளர்ச்சி, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த பொருளாதார வளர்ச்சி ஆகியவற்றால் நாளுக்கு நாள் மரங்கள் மற்றும் மரப்பொருட்களின் தேவை அதிகரித்து வருகிறது. இவ்வாறு அதிகரித்து வரும் மரங்களின் தேவை இயற்கை காடுகளின் மூலம் ஈடு செய்ய முடியாத சூழலில் வேளாண் காடுகள் மற்றும் பண்ணை காடுகளின் பங்கு இன்றியமையாததாக கருதப்படுகிறது. மேலும் பருவநிலை மாறுபாடு, கூலி ஆட்கள் கிடைப்பதில் உள்ள சிரமம் மற்றும் மாறுபட்ட சந்தை வாய்ப்புகள் ஆகிய காரணங்களால் லாபகரமான விவசாயம் செய்ய முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. மேலும் வேளாண் காடுகளில் வளர்க்கக்கூடிய மரங்களுக்கு சரியான சந்தை வாய்ப்புகள், மரப்பயிர் காப்பீட்டு திட்டம் மற்றும் மதிப்புக்கூட்டு தொழில்நுட்பம் ஆகியவற்றால் விவசாயிகள் பெருமளவில் ஈர்க்கப்பட்டு தமிழகத்தில் தொழிற்சாலை சார்ந்த வேளாண் காடுகள் பொருளாதார ரீதியாக ஒரு உன்னத தொழில்நுட்பமாக பார்க்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் தமிழகத்தில் வனவளம் பாதுகாக்கப்படுவதோடு மூன்றில் ஒரு பங்கு நிலங்களில் மரங்களை அறிமுகம் செய்து அதன் மூலம் வனவளத்தையும் தங்களது பொருளாதாரத்தையும் மேம்படுத்திக் கொள்ளலாம். எனவே வேளாண் காடுகள் என்பது இன்றைய காலகட்டத்தில் விவசாயிகளுக்கு ஏற்றம் தரும் தொழிலாக அமைந்துள்ளது. இந்த நற்சூழலை பயன்படுத்தி விவசாய நிலங்களில் மரம் வளர்த்து பயன்பெறவும் அதன் மூலம் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் அறிவுறுத்தப்படுகிறது.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். எலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா எடைவெளியும் ஆறுக்கு ஆறு மீட்டருமே விட்டா. எலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா எடைவெளியும் ஆறுக்கு ஆறு மீட்டருமே விட்டா. எட்டாம் வருஷத்தில் மரமும் காய்க்குது, இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கிடைக்குது. இப்ப புரிஞ்சுதா விவரம் தெரிஞ்சுதா? வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.